ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தோன்னா மகாநதி சீரியல் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஐந்து வருடங்களுக்கு பின்பு அப்படின்னு போகிறாங்க. அந்த பொண்ணை வந்து தன்னோட பொண்ணை பயங்கரமாக விஜய் வந்து வளர்க்குறாரு. ஸ்கூலுக்கு விடுறது என்ன, கிளப்புறது என்ன, அந்த குழந்தை கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுக்குறது அவ்வளோ பாசமாக இது பண்ணி வாங்கி கொடுக்குறாங்க. அப்போ பார்த்தோம்னா காவேரி வந்து வேறு ஃபேஸ் மாதிரி தான் காமிக்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா அவர் எப்போ பாரு விஜய் வந்து உங்கள் அம்மாலாம் இப்படி இருப்பா அப்படி இருப்பா அப்படின்னு சொல்கிறப்ப தன்னோட அந்த பொண்ணுக்கு வந்து அம்மா நினப்பு வேறு அதிகமாக வருது. அதுக்கடுத்து எதிர்பாராமல் காவேரி வந்து எங்கேயோ மீட் பண்ணுறாங்க. அப்போ வந்து பார்த்தோன்னா தன்னோட அம்மான்ற மாதிரி அந்த ஒரு ஃபீல் வருது. ஆனால் சொல்லவும் முடியாமல் அடிக்கடி மீட் பண்ணுற மாதிரி இருக்குது. அந்த பொண்ணு வந்து அவங்க அப்பாட்ட வந்து எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க, நல்லா பார்த்துக்குருவாங்க, அவங்க வந்து எனக்கு என்னன்னு தெரில, எனக்கு அம்மாவாக இருந்தால் எப்படி கேர் எடுத்து பார்த்துக்குவாங்களோ அவங்கள மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்தோம்னா ஏதோ ஒரு டப்பிங் நம்ம சூரிய வம்சம் மாதிரி தான், எனக்கு ஒரு தாத்தா இருக்கார் அந்த மாதிரி தான் வருது. என்ன நடக்குது வெயிட் பண்ணி பார்ப்போம். ஐந்து வருடங்களுக்கு பின்புன்றது சடனாக வந்தது. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.